காராசியும் ரெண்டே ரெண்டு வீல் சிப்ஸ் இதுதான் இருக்குது ஸ்நாக்ஸு. சரியா, சாப்பிடு. தெரியும் நீ காராசியாவை தான் தூக்குவ. இங்கே பார்க்க ஐயோ, மூணு கொத்திட்டு போறா. ஐயோ பாருங்க எவ்வளோ வச்சா அப்படியே மூணை கொத்திட்டு போறா. இவளுக்கு மட்டும் ஆத்திரம் அடங்காது, யாரும் சாப்பிடக்கூடாது. அவ தட்டில் வச்சா ஸ்நாக்ஸ் மட்டும் அவளே சாப்பிட்டுட்டு போயிடுது. இவ ஃப்ரெண்டு வந்து பார்த்துட்டு இன்னும் கொஞ்ச நேரத்தில் திரும்பி வருவா பாருங்க, இதே மாதிரி மூணை கொத்திட்டு போயிடுவா. ஒரு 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 ஏமாளி ஒன்று இருக்குது, டிஃபன் பீரியடு. அது வந்து பார்த்துட்டு அது பார்க்கும்போது இதில் ஒன்று ரெண்டு தான் இருக்குது. அது எங்கே தான் போகும் தெரியாது. இப்போ வந்து எடுக்க வேண்டியதானே, வரவே இல்லை பாருங்க. இப்போ திருப்பி என்ட்ரி கொடுப்பா பாருங்க, கொஞ்ச நேரத்தில் வருவா. வந்து இன்னும் ஒரு மூணை கொத்திட்டு போயிடுவா. ஒன்றெல்லாம் கொத்திட்டு போக மாட்டா, மூணு இப்படிதான். மீன் சிப்ஸ்னா ரொம்ப பிடிக்கும், அதுவும் இப்படிதான் ரெண்டு மூணாலாம் கொத்திட்டு போவோம்.